21 மாநகராட்சி இன்றைக்கு 25 மாநகராட்சிகள் ஆகியிருக்கிறது. 490 பேரூராட்சி, 12,000க்கும் மேற்பட்ட ஊராட்சிகள், மாவட்ட ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள், கழகத்தைச் சேர்ந்தவர்கள் லட்சம் பேருக்கு மேல் பதவி இருக்கிறார் என்று சொன்னால் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய இந்த திமுக இருக்கிறது என்ற காரணத்தால் தான் இவ்வளவு பேரும் உருவாக்கி இருக்கிறார்கள். எனவே அவருடைய திருவுருவ சிலையை நகராட்சியிலே நிறுவிய நம்முடைய ராஜேந்திரன் அவர்களுக்கும் நகர்மன்ற தலைவருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நகராட்சி துறைக்கு நம்முடைய இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், நம்முடைய முதலமைச்சர் நகராட்சி துறைக்கு ஆண்டுதோறும் 24,000 கோடி நம்முடைய நகராட்சி துறைக்காக ஒதுக்கி தருகிறார்கள். அதனால்தான் இந்த நகராட்சிக்கு கிட்டத்தட்ட 75 கோடி 25 கோடி 22 லட்சம் இந்த 3 ஆண்டு காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் தளபதி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து நம்முடைய கட்டிடம், புதிய கட்டிடம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். பள்ளிக்காக 2 கோடி தந்திருப்பதோடு புதிய கட்டடங்கள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கும் உண்டான மாண்பு தலைவர் தளபதி அவர்களுடைய அனுமதியை பெற்று இந்த திருவள்ளூர் நகராட்சிக்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே நாங்களெல்லாம் 33 வயசிலே தலைவரோடு கீழே நெருங்குகிற வயது, இன்றைக்கு 72 வயது. ஆனால் என்றைக்கும் அவர் காலடியிலே பின்பற்றி அவரை விட்டு விலகாமல் இந்த எங்களை எல்லாம் நாங்கள் பணியாற்றியதனால்தான் மாவட்ட ஆட்சியர் சொன்னார், கிராமத்திலிருந்து வந்தோம், எங்களுடைய படிப்பு வந்து நான் IAS அதிகாரி உயர்வு பெற்று உங்கள் முன்னால் நிற்கிறேன் என்று சொன்னால் அவர் தந்த படிப்பு என்று சொன்னாரே, அதுபோல அவர் தந்த ஊக்கம்தான் நாங்களெல்லாம் கிராமத்தில் விவசாயியாக இருந்தவர்கள் 4 முறை அமைச்சராக இந்த இயக்கம்தான் எங்களை உருவாக்கி தந்திருக்கிறது. சிலையும் கலைஞருடைய சிலையும் அமைத்து அதற்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கலைஞருடைய சிலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கிற திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து தான் சென்னைக்கு தண்ணீர் கொடுக்கிறது திருவள்ளூர் மாவட்டத்தில் தான். திருவள்ளூரில் பூண்டி புழல் ரெட்ஹில்ஸ் என்ற ஏரியெல்லாம் இருந்து முழுமையாக சென்னைக்கு தண்ணீர் தருகிறது. ஆனால் ஆவடியிலே வந்திருக்கு கமிஷனர் வந்திருக்கிறார். 24 மணி நேரம் தண்ணீர் கொடுக்கிற ஒரு 3-4 வார்டுகள் இருக்கிறது. மீத வார்டுகளில் ஆவடியிலே தண்ணீர் கொடுப்பது சிரமமாக இருக்கிறது. அதே போல் இங்கே இருக்கிற பல்வேறு நகராட்சிகள், இங்கே இருக்கிற நகராட்சிகளில் நமது பொன்னேரிக்கு உப்பு தண்ணி தான் வந்து கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் வந்து சொன்னார், பொன்னேரி பகுதியில் அங்கே இருக்கிற கடல் நீரை குடிநீராகும் திட்டம், அதிலிருந்து அந்த தண்ணீர் கொடுப்பதற்காக ஒரு திட்டம் தீட்டப்பட்டு அது ஆர்டி டிபார்ட்மெண்ட் ஊரகத்துறை துறையின் சார்பாக அதற்காக ஒரு மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அது 30 கோடி ரூபாய் செலவாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தேர்வாய் கண்டையிலிருந்து தனியாக ஒரு பைப் லைன் பொன்னேரிக்கு வருவதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருவேற்காடு, திருநின்றவூர், பூந்தமல்லி, திருத்தணி, திருவள்ளூர் போன்ற பகுதிகளுக்கு இன்றைக்கு பாதாள சாக்கடை திட்டத்துடன் கூடிய குடிநீர் என்கிற பணியை இப்போது மதிப்பீடு டிபிஆர் போடப்பட்டிருக்கிறது. விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
விரைவிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான நிதியை ஒதுக்கி இந்த பணிகள் திருவள்ளூரில் இருக்கிற அத்தனை நகராட்சிகளிற்கும் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றக்கூடிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற மாங்காடு, குன்றத்தூர், இப்போது ஸ்ரீபெரும்புதூரை நேற்று நம்முடைய தலைவர் அவர்கள் பேரூராட்சியிலிருந்து நகராட்சியாக தரம் உயர்த்தி தந்திருக்கிறார்கள் ஸ்ரீபெரும்புதூரை. அதேபோல இந்த பகுதிகளுக்கும் குடிதண்ணீரும் பாதாள சாக்கடை திட்டம் தருகின்ற திட்டத்திற்காக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நிதி ஒதுக்கி இந்த உள்ளாட்சிக்கு மட்டும் ஊரக உள்ளாட்சிக்கும் சரி நகர்ப்புற உள்ளாட்சிக்கும் சரி கிட்டத்தட்ட 49,000 கோடி ஒவ்வொரு ஆண்டும் பணம் தருகிறார்.